Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடெலாம் எப்படி போயிட்டுருக்கு? ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் ட்ரேடிங் சைக்காலஜி. ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குற கேள்வி, சார் நான் ட்ரேட் எடுத்தேன்னா என் டைரக்ஷன்லேருந்து ஆப்போசிட்டில் போய் எஸ்எல் அடிக்குது, எஸ்எல் அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப என் டைரக்ஷனில் போகுது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நம்மளோட ஒரு ஃபாலோவர் ஒரு கமெண்ட் கேட்டிரு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, உங்களோட ப்ராஃபிட்டை எங்களுக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ ரொம்ப சிம்பிள். ஸோ அதுக்கான ரீசன் சொல்லிடலாம். நான் இதுக்கு முன்னாடி ஜீரோ தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நிறைய டெக்னிக்கல் இஷ்யூ வரும்னு சொல்லிட்டு போன ஃபினான்ஷியல் இயரில் அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் இப்போ யூஸ் பண்ணுறது தன்னு. ஸோ தன்னு ஓரளவு ஓகே. ஸோ ஏப்ரல் மாதம் ப்ராஃபிட்டில் இருந்திருக்கிறேன், மே மாதம் லாஸு, இதுக்கான ரீசன் சொல்கிறேன். தென் ஜூன் மந்த்து ப்ராஃபிட்டில் இருந்திருக்கேன், ஜூலை மந்த்து ப்ராஃபிட்டில் இருக்கிறேன், ஆகஸ்ட் மாதத்துலேயும் நான் வந்து ப்ராஃபிட்டில் இருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் நூற்றி ஒம்பது ட்ரேடிங் டேஸில் முப்பத்தொம்போது ட்ரேட் எடுத்திருக்கேன், இருபத்தொம்போது வின் பண்ணியிருக்கேன், மீதம் லாஸ். ஸோ இது இது ரெண்டையும் கவுண்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ என்னோடய ரிஸ்க்கு ரிவார்டு எவ்வளோன்னு பார்த்துக்கிறேங்க. தென் எத்தனை பர்சன்டேஜ் என்னோடய ட்ரேட் வின் ஆகுதுன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஏப்ரல் மாதம் ஐம்பத்தி மூணு ட்ரேடு, மே மாதம் நாற்பத்தி மூணு, ஜூன் ஜூலையில் என் அப்பா உடம்பு சரியில்லாம இருந்தார், அது உங்களுக்கு தெரியும். தென் ஜூலை மாதம் அப்பா இறந்துட்டார். ஸோ இந்த ரெண்டு மாதமும் என்னால் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்க முடியலை. ஸோ அப்படி இருந்தும் அந்த ரெண்டு மாதம் நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறேன். தென் அதுக்கப்புறம் நான் மறுபடியும் ஃபுல்லாக அக்ரெசிவாக இறங்கினது ஆகஸ்ட்டில். ஸோ எழுபது ட்ரேட் எடுத்திருக்கேன். இந்த மே மாதம் மட்டும் ஏன் லாஸ் அப்படின்னா, நான் அதில் குரூப்பில் போட்டிருப்பேன், நம்மளோட ஸ்டூடெண்ட் தெரியும். இந்த மாதம் தான் எஸ்எம்எஸ் அப்படிங்கிற புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஸ்ட்ராட்டஜியை பேக் டெஸ்ட் பண்ண மாதம் இந்த மே மாதம். ஸோ எப்போதுமே நான் ஒரு புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சி நான் பேக் டெஸ்ட் பண்ணுறேன்னா அந்த மாதம் எனக்கு லாஸில் தான் அமையும். அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகலான்னு பிளான் பண்ணுவேன். அந்த மாதம் எனக்கு லாஸில் தான் இருக்கும். ஒவ்வொரு புதுசாக நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்கும் போதும் எனக்கு அந்த மாதம் லாஸும் இருக்கும். அந்த லாஸை அதுக்கடுத்த மாதங்களை நான் என்ன பண்ணுவேன், ரெக்கவர் பண்ணிடுவேன். இதுதான் என்னோடய ஸ்ட்ராட்டஜி. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் டெய்லியில் லாஸில் இருப்பேன், வீக்லியில் ப்ராஃபிட்டில் இருப்பேன். ஒருவேளை நான் வீக்லியில் லாஸில் இருந்தேன்னா மந்த்லியில் ப்ராஃபிட்டில் இருப்பேன். எனக்கு on and on average profit தான். நான் இது வந்து உங்களை வந்து உசுப்பேத்தி விடுற வேலை கிடையாது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன். ஸோ என்னோட ப்ராஃபிட்ஸ் பார்த்து உங்களால் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நீங்களே உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி உங்களோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். இதில் ப்ராஃபிட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க, எந்த கோர்ஸும் உங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை இந்த மாதிரி மந்த்லி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்கும்போது நீங்கள் லாஸில் இருந்தீங்கன்னா முதல்ல ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மென்ட்ரா, என்னக்கிட்ட இல்லைன்னு இல்லை, யாருக்கிட்டையாவது முதல்ல போய் ஒரு கோர்ஸ் கற்றுக்குறீங்க. ட்ரேடிங்னா என்னங்கிற கற்றுக்கணும். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது நூறு சதவீதம் ரிஸ்க் உள்ள மார்க்கெட்.
இங்கே வந்து நான் சொல்லிக் கொடுக்குறதோ இல்லை மற்றவங்க சொல்லிக் கொடுக்குறதோ என்ன பண்ணால், இந்த நூறு சதவீதத்தில் உங்களால் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு மென்டார் சொல்லுவார். அவர் உங்களை தேவையில்லாமல் லாஸ்ட்டில் கொண்டு போய் விட மாட்டார். அப்போ அந்த நூறு சதவீதம் ரிஸ்க் உள்ள மார்க்கெட்டில் ஒரே ஒரு சதவீதமோ பத்து சதவீதமோ ப்ராஃபிட் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதை தெரிஞ்சுக்கிறங்க, நல்லா ப்ராப்பராக கற்றுக்குறங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ட்ரேடுக்குள்ளே வாங்க. நான் உள்பட சொல்கிறேன், என்கிட்ட படிக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கிட்டையாவது போய் படிங்க, கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மந்த்லி ஸ்டேட்மெண்ட்டையும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், இல்லை வீக்லியும் பாருங்கள். அதே நேரத்தில் டெய்லி ப்ராஃபிட்டில் இருக்கணும் மைண்ட் செட் பண்ணாதீங்க. டெய்லி லாஸில் தான் இருக்கும். ஆனால் ஓவரால் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இருக்கணும். ஸோ நான் ஒரு அஞ்சு மாதம் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் காட்டுறேன். இந்த அஞ்சு மாதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதம் லாஸ். அந்த ஒரு மாதம் நான் ஸ்ட்ராட்டஜி க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கடுத்து இருக்க நாலு மாதம் என்னட்டேன் ப்ராஃபிட் தான். இதுக்கப்புறம் வர நாட்களையும் நான் ப்ராஃபிட் நோக்கி தான் போவேன். ஸோ ஏன்னா என்னோடய ரிஸ்க் ரிவார்டு என்ன மார்க்கெட்டில் தக்க வைக்கும். ஸோ கடந்த வாரத்தில் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன லெவலாம் சப்போர்ட் பண்ணியிருந்தேன்னு பார்க்கலாம். So bank Nifty supply demand mark பண்ணி கொடுத்துருக்கேன். Nifty சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஹெச்சிஎல் இந்த லெவலில் உடஞ்சா ட்ரேடுக்குள்ளே போகலாம்னு சொல்லியிருக்கிறேன். தென் சன்ஃபார்மா, ஸோ இங்கே வந்து பை பண்ணலாம்னு பார்த்துருக்கிறேன். தென் nifty இந்த லெவலுக்கு மேலே என்ன மார்க்கெட்டில் பை பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ மார்க்கெட் மேலே போய் நிற்கிறான். ஸோ இது பை ஆர்டர். ஸோ இங்கே வந்து மார்க்கெட் நம்ம டைரக்ஷன் நோக்கி போயிட்டுருக்கான். எஸ் போய் டிபி அடிக்கிறான். தென் கோல்டு கொடுத்துருக்கிறேன். தென் பிடிசி பிடிசி நம்ம செட்டப் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தென் விப்ரோ கொடுத்துருக்கிறேன். banknifty இண்டஸ்இண்ட் பேங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ விப்ரோ வந்து என்ட்ரி எடுத்துட்டு டார்கெட் நோக்கி போயிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற இந்த WhatsApp நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஸோ ஒருவேளை நம்ம டெலிகிராம் குரூப்பில் இல்லை அப்படின்னா கீழே கொடுக்குற லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ட்ரேடிங் சைக்கிள்ஸுக்குள்ளே வருவோம். என்ன கேட்குறீங்கன்னா, ஒரு என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் அவன் எனக்கு வந்து லாஸை நோக்கி போகிறான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி ஒன்ஸு எஸ்எல் அடித்ததுக்கப்புறம் உங்கள் டேரக்ஷனில் மார்க்கெட் போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் இந்த இமேஜை நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருந்தேன், நீங்கள் இதை கவனிச்சிருப்பீங்க. இப்போ இதோட பிளான் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டு எனக்கு இந்த இடத்துல இருக்கும்போது இந்த இமேஜை நான் போஸ்ட் பண்ணுவேன். இப்படி வச்சுட்டு மார்க்கெட் நான் என்ன பண்ணியிருப்பேன், போஸ்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். இதுக்கு மேலே போயிட்டு இப்படி உடஞ்சா ட்ரேடு அப்படின்னு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னோடய டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் இதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படின்னா, எப்படி இதுக்கு மேலே என்ன மார்க்கெட் மேலே போகும் அப்படிங்கிறேன். இது என்னோட ஓன் ஸ்ட்ராட்டஜி, ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிஞ்சர் பேண்ட் வச்சுருக்கலாம், இல்லை மூவிங் ஆவரேஜ் வச்சுருக்கலாம், இல்லை ஆர்எஸ்ஏ, இல்லை சூப்பர் ட்ரெண்டோ, இல்லை சிபிஆரோ, என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கிறீங்க. உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஒரு smart money concept trader. So smart money concept என்ன ஈச் அண்ட் எவ்ரி திங் எனக்கு தெரியும். அதில் என்னென்ன பண்ணுவான், எப்படியெல்லாம் மேனிப்புலேஷன் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கிறீங்க, ஒரு விஷயத்தில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன கான்செப்ட் வேணா இருக்கலாம். சிபிஆரா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், இல்லை ட்ரெண்டு என்ன யூஸ் பண்ணுங்கள், மூவிங் ஆவரேஜா, பொலிஞ்சர் பேண்டா, மேக்டியா, சூப்பர் ட்ரெண்டா, என்ன வேணாலும் இருக்கட்டும், அது விஷயம் கிடையாது. ஆனால் அந்த கான்செப்டில் நீங்கள் மாஸ்டராக இருக்கணும். ஏன் மாஸ்டராக இருக்கணும்னு சொல்கிறேன்னா, எனக்கு மார்க்கெட்டு இதுக்கு மேலே போய் நிற்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதோட அனுபவத்தில் நான் இதுக்கு முன்னாடி இது மாதிரி பார்க்கும்போது இதுக்கு மேலே இந்த மாதிரி நடந்திருந்தால் மார்க்கெட்டு மேலே போகும், மேலே போயிருந்தால் டிபி அடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்.
அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் நான் இப்போ இது லைவ் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த லெவலில் கொடுத்துருக்கேன் டெலிகிராம் குரூப்பில். எப்போ என்னால் கொடுக்க முடியும்? இந்த செட்டப்பை நான் நூறு தடவை, இரநூறு தடவை, ஆயிரம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே தீர்மானிக்க முடியும். ஓகே, இப்போ நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன ஆகலாம், எனக்கு ரொம்ப சிம்பிள். இங்கேருந்து மார்க்கெட் மேலே போகலாம், மேலே போயிட்டு திரும்பி கீழே வரலாம், கீழே வரலாம், கீழே வரலாம். இங்கே போய் பாடி க்ளோஸ் ஆனால் ஸ்டாப் லாஸ் அடிக்கலாம். இந்த விஷயம் எனக்கு தெரியணும். அப்போ என்னென்னா இது என்ட்ரி, இது எஸ்எல் அப்படின்னு என்னோட என்னோட ரூலில் நான் எழுதி வச்சுருக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டு ஒருவேளை ஆப்போசிட்டாக போச்சுன்னா எஸ் என்னோட பொசிஷனை நான் என்ன பண்ணுவேன், ரிவர்ஸ் பண்ணணும். இது என்னோட ரூல், என்னோட ஸ்ட்ராட்டஜி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ரூலில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எதுக்கு மேலே நீங்கள் என்ட்ரி வைக்க போறீங்க அது உங்கள் ஸ்ட்ராட்டஜி போச்சு. மறுபடியும் அதை சொல்கிறேன், நீங்கள் சிபிஆர் யூஸ் பண்ணிக்கலாம், பண்ணுங்கள். மூவிங் அவரேஜாக பண்ணுங்கள், தப்பு கிடையாது. மேக்டியா, சூப்பர் ட்ரெண்டா, இல்லை இண்டிகேட்டரா? என்னோட சாட்டில் எந்த விதமான இண்டிகேட்டரும் கிடையாது. கேண்டில்ஸ் இருக்கும், நான் மட்டும்தான் இருப்போம், அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் உள்ளே என் கான்செப்ட் இருக்கும். அப்போ நீங்கள் வச்சிருக்க அந்தோட ப்ராசஸில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக இருப்பேன். எனக்கு இங்கேருந்து நான் என்ன பண்ணுவேன், ஒன்று த்ரீ போகணும்னு எதிர்பார்க்குறேன், அவ்வளோதான் விஷயம். இதைத்தான் நான் எய்ம் பண்ணி எங்கே கொடுக்குறேன், நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். எங்கே மார்க்கெட்டு என் டேரக்ஷனில் போகிறதுக்கு முன்னாடியே டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒம்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு போல் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து மேலே போனால் ப்ராஃபிட்டு, இங்கேருந்து மேலே போனால் இதுக்கு மேலே பாடி க்ளோஸ் பண்ணால் பை அப்படிங்கிறேன். ஸோ இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். கீழே வந்துச்சுன்னா எனக்கு எஸ்எல்னு தெரியும். ஸோ இங்கே போனால் எஸ்எல்னு இருப்பேன். இப்போ ரெண்டு விஷயம் நடக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல போய் பை பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துல என்ட்ரி ஆகிறீங்க மார்க்கெட்டில். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, இங்கேருந்து மார்க்கெட்டு கீழே வரும் சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. எப்போதுமே மார்க்கெட்டு தொடர்ந்து என்ட்ரி எடுத்தனுக்கும் உங்கள் டேரக்ஷனில் நேராக இப்படி போகும் எதிர்பார்க்காதீங்க, அப்படி நடக்காது. அப்போ என்ன, ஷேர் மார்க்கெட்டுங்கிறது நூறு சதவீதம் ரிஸ்க் உள்ள மார்க்கெட். கிளியரா? அப்போ என்ன நடக்கும், கண்டிப்பாக மார்க்கெட்டு கீழே இறங்கும். ஏன்? உங்களை மாதிரி பயப்படுற ஆளுகளை இங்கே ஸ்டாப் லாஸ் எடுக்க வச்சுட்டு கீழே இறங்கும். அதுக்கான எவிடன்ஸ் பாருங்கள். இப்போ இங்கே இருக்குது மார்க்கெட்டு, அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுக்க சொன்னேன். ஸோ மார்க்கெட்டு மேலே போகிறக்கு போனான், டக்குன்னு கீழே இறங்க பாருங்க. இப்போ இந்த கீழே இறங்குறது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு பயம் வரும். இங்கே என்ட்ரி ஆகிட்டீங்க, மார்க்கெட்டு மேலே போகணும், மேலே போகிறான். உங்களோட எய்ம் என்ன, நேராக போய் இங்கே போய் டிபி அடிச்சிருவோம் அப்படின்னு எய்ம் பண்ணுறீங்க. இது ஷேர் மார்க்கெட்டில் நடக்காது. எப்பாவது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்திருக்கும் நடந்திருக்கும் திரும்ப திரும்ப அது நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. அவன் என்ன பண்ணுறான், நேராக கீழே இறங்குறான். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்துட்ட கீழே இறங்க இறங்க என்ன ஆகும், லாஸ் ஆகும். இந்த லாஸை நீங்கள் தெரிஞ்சு தான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே வரீங்க. எஸ், எனக்கு அது தெரியும்னு சொல்லிட்டு தான் உள்ளே சைன் அப் பண்ணுறீங்களா? அப்போ இந்த இடத்துல வரும்போது உங்களோட பொசிஷன் என்னவா இருக்கும், லாஸில் இருக்குமா? அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வருமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் ஆயிடுவீங்க. இதுதான் நீங்கள் ட்ரேடு எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட்டு ஆப்போசிட்டில் போகுதுன்னு நினைக்கிறீங்க. எஸ் சார், உள்ளே தான் போகுது. ஆனால் இந்த இடத்துல பயப்பட தேவையில்லை. எப்போனா உங்கள் ஸ்ட்ராட்டஜி மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவன் எவ்வளோ தூரம் கீழே இறங்குவான் அப்படின்னு தெரியணும். அதே மாதிரி எங்கே போய் ஸ்டாப் லாஸ் வைக்கணும்னு உங்களுக்கு தெரியணும். எஸ், எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி படி நான் இது கீழே ஸ்டாப் லாஸ் நான் வச்சு தான் தீர்வேன்.
எனக்கு இது கீழே போய் உடச்சி பாடி க்ளோஸ் ஆச்சா, ஸ்டாப் லாஸ். அதுக்கப்புறம் நான் போய் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ண முடியல. அப்போ நான் என்ன பண்ணுவேன், பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணுவேன். கரெக்ட். அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கும், தேவையில்லாத பயம். இப்போ உங்களை மாதிரி இருக்க ரீட்டைல் எல்லாமே இந்த பக்கம் என்ன பண்ணாங்க, பொசிஷனை கட் பண்ணாங்க. அந்த கட் பண்ண ரீசனை மார்க்கெட்டை எப்படி கட் பண்ணுங்க? ஏன்னா மார்க்கெட்டு கீழே இறங்குது, நீங்கள் விற்கிறீங்க, நீங்கள் விற்றா யார் வாங்குவா? ஒரு இன்ஸ்டியூஷன் வாங்குவான். இன்ஸ்டியூஷன் கேண்டில் தான் இந்த கேண்டில். இவ்வளோ தூரம் மேலே ஏறினா நீங்கள் இந்த கேண்டிலை பார்த்துட்டு ஓகே நான் பை பண்ணுறேன் அப்படின்னு இங்கே போய் பை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இவ்வளோ பெரிய கேண்டிலை பார்த்துட்டீங்க, பை பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல பை போட்டாச்சு. அப்போ மார்க்கெட் தொடர்ந்து மேலே தானே போகணும். என்ன பண்ணான், டக்குன்னு கீழே இறங்குறான். ஏன்னா நீங்கள் பை பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் பை பண்ணுறா உங்களுக்கு யாருன்னு இன்ஸ்டியூஷன் செல் பண்ணுறான். ஸோ இன்ஸ்டியூஷன் செல் பண்ணால் மார்க்கெட்டு கீழே தான் இறங்கும். இறங்குச்சா? அப்போ இந்த இடத்துல பொசிஷன் எடுத்து இங்கே கீழே வரும்போது லாஸில் இருப்பீங்க. அப்போ பை இங்கேயா இங்கேனா இங்கே தான் பை. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களை லாஸ் பண்ணிட்டு மார்க்கெட் உங்களை வெளில விட்டு எங்கே போனால் கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு அவன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணிட்டு மார்க்கெட் மேலே போய் ப்ராஃபிட் தான் இருக்கும். அப்போ என்ன இந்த இடத்துல தெரியுதுன்னா, உங்கள் ஸ்ட்ராட்டஜி தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் லாஸ் தெளிவாக இருந்துச்சுன்னா, எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம் எந்த இடத்துல எக்ஸிட் எடுக்கிறோம் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் விற்கிறீன்னு தெரிஞ்சால் இன்ஸ்டியூஷன் பை பண்ணுவோம், நீங்கள் பை பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் இன்ஸ்டியூஷன் செல் பண்ணுவோம். இவ்வளோதான் விஷயம். இது என்னோட கான்செப்ட். நான் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி என்ன பண்ணுறோம், ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ அந்த லாஜிக் உங்களுக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், அழகாக நீங்கள் மார்க்கெட்டில் ட்ரேட் எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்போ என்ன நடந்திருக்கும் மார்க்கெட்டு, நீங்கள் ஒவ்வொரு பையும் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே ஒரு பை போடுறாரு ஒரு ஆள், ட்ரெண்ட் லைன் உடஞ்சிருச்சு நான் பை போடுறேன்னு போடுறாரு. பை போட்டார், டக்குன்னு நினச்சி மார்க்கெட்டு கீழே இருந்துச்சு, எஸ் லாஸ்ல தான் காட்டும். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துகிட்டு இந்த இடத்துல நீங்கள் எஸ்எல் வச்சிங்கன்னா எஸ் திரும்பி வந்து எஸ்எல் எடுத்துகிட்டு மார்க்கெட் உங்கள் டேரக்ஷனில் போகும். இதுக்கு மேலே என்ட்ரி எடுத்துகிட்டு இது கீழே எஸ்எல் வச்சிங்கன்னா எஸ் உங்களோட என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட் என்ன பண்ணும், உங்கள் டேரக்ஷனில் தான் போகும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி இருக்குது, இதுக்கு மேலே போய் நான் பை போகிறேன்னா நீங்கள் தாராளமாக போடுங்க. ஆனால் ஸ்டாப் லாஸ் கொண்டாந்து இங்கே வைங்க. அப்போ என்ன ஆகும்னா திரும்பி கீழே மேலே ஏறினா திரும்பி கீழே இறங்குறானா. இப்போ இந்த இடத்துல பார்த்தா என்ட்ரி மார்க்கெட் உங்கள் டேரக்ஷனில் போச்சு, ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் மேலே போச்சு, டக்குன்னு என்ன பண்ணுச்சு கீழே இறங்குச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ் நீங்கள் எஸ்எல் வச்சிருந்தீங்கன்னா எஸ்எல் எடுக்கும். அப்போ எஸ்எல் நீங்கள் வைக்கக்கூடாது சார், வைக்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் எஸ்எல் வைக்கணும். ஆனால் உங்கள் எஸ்எல் எங்கே இருக்குன்னா ஒரு இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை கண்டுபிடிச்சி அதுக்கு கீழே தான் உங்கள்கிட்ட எஸ்எல் வைக்கணும். நான் ஏன் எஸ்எல் இங்கே வைக்கிறேன்? ஏன்னா மார்க்கெட் இங்கேருந்து மேலே தூக்கிட்டு கீழே இறக்கிட்டு மேலே கொண்டு போகிறான். அப்போ இது யாரால் இந்த மூவ்மெண்ட்டை கொடுக்க முடியும்? ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டியால். அதே மாதிரி இந்த இடத்துல நான் எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்க சொல்கிறேன், ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி கீழே ஸ்டாப் லாஸ் வைங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த மூமெண்ட்டத்தை நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம். அப்போ இன்ஸ்டியூஷனோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்கும்? இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி இழுத்துட்டு வாங்க. இது கீழே போய் பாடி க்ளோஸ் ஆனால் பொசிஷன் கட் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டியூஷன் கீழே ஸ்டாப் லாஸ் வைங்க. கீழே ஒரு ரீட்டைல் ட்ரேட் எடுத்துகிட்டு அவர் கீழே ஸ்டாப் லாஸ் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்டாப் லாஸ் கிட்டும். இந்த மூமெண்டம் ரீ ஒரு இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டி. இப்போ இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகாது. ஏன்னா இது இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி. என்னோட ஸ்டாப் லாஸ் எல்லாமே எது கீழே இருக்குன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நான் ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டியை கண்டுபிடிச்சிருவேன். அது கீழே கொண்டே நான் ஸ்டாப் லாஸ் வச்சுருவேன். எஸ், இப்போ நீங்கள் ட்ரேடு இங்கே வைங்க.
ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி கண்டுபிடிச்சிங்க, அது கீழே ட்ரேட் வைக்கிறீங்க, மார்க்கெட் உங்கள் டேரக்ஷனில் போகும். சார் மோஸ்ட் ஆஃப் டைம் இது போகுமா அப்படின்னா செவன்ட்டி ப்ளஸ் போகும் என்னோடய ஸ்ட்ராட்டஜி படி. உங்கள் ஸ்ட்ராட்டஜி எவ்வளோங்கன்னு நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணிக்கிறீங்க. என் ஸ்ட்ராட்டஜி படி எழுபது சதவீதம் மார்க்கெட். சப்போஸ் ஆப்போசிட்டில் இப்படி போச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? இதை nifty banknifty இல் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு நேற்று மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ அப்போ என்ன பண்ணால் காலையில் கால் ஆப்ஷன் அழகாக மார்க்கெட் மேலே போயிட்டே இருந்தோம். ஸோ காலையில் என்ன பண்ணிக்கலாம், கால் ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். இதை நான் ஆல்ரெடி நம்மளோட குரூப்பில் ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பைரி மார்க்கெட்டு ரெண்டு டைரக்ஷனில் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ காலையில் என்ன பண்ணிப்பான், இது எனக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி. அப்போ என்ன பண்ணால் இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி மேலே எனக்கு ஒரு என்ட்ரி, இங்கே ஒரு என்ட்ரி எடுக்கிறேன். ஸ்டாப் லாஸ் எங்கே வைப்பேன், இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டிக்கு கீழே ஸ்டாப் லாஸ். அப்போ காலையில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இதை ஐடென்டி பண்ணிவிட்டு கால் ஆப்ஷன் நீங்கள் பிளான் பண்ணி தான் போயிருக்கலாம். ஒன்ஸு மார்க்கெட்டு கீழே இறங்கலாம், கீழே இறங்கலாம், கீழே இறங்கலாம். இப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன என்னோட இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி வந்து எனக்கு ஸ்டாப் லாஸ் கிட் ஆகுது. இந்த இடத்துல எனக்கு ஸ்டாப் லாஸ் கிட் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து நான் மார்க்கெட்டில் எக்ஸிட் ஆக வேண்டிய விஷயம் தான், எக்ஸிட் ஆயிடுவேன். இங்கே போய் நான் ஒருபோதும் என்னோட ஸ்ட்ராட்டஜி படி நான் ஆவரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், நான் பண்ணவும் மாட்டேன். எனக்கு கீழே போய் பாடி க்ளோஸ் ஆனால் இந்த கேண்டில் எனக்கு பாடி க்ளோஸ், நான் ட்ரேடுக்குள்ள இருந்தால் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, எஸ் நான் மார்க்கெட்லேருந்து வெளியில் போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் இங்கேருந்து மார்க்கெட் நான் வெளில போகிறேன்னா கால் ஆப்ஷன் நான் வெளியில் போகிறேன்னா என்ன பண்ணணும், புட் ஆப்ஷன் பை பண்ணணும். அதுக்கு நேராக போய் பாருங்கள். ஸோ காலையில் என்ன பண்ணியிருக்கு, அங்கே கால் ஆப்ஷன் மார்க்கெட் மேலே ஆயிடுச்சு. அப்போ இங்கே என்ன காட்டுறான் பாருங்க, புட் ஆப்ஷன் கீழே இறங்கிட்டு இருக்கான். கிளியரா? அப்போ என்ன அடுத்து என்ன வச்சு புட் ஆப்ஷன் கீழே இறங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணுறான், அங்கே கால் ஆப்ஷன் டவுன் ஆகுது. அப்போ இங்கே புட் ஆப்ஷன் மேலே போகுது. அப்போ நீங்கள் இங்கே என்ன செய்ய வேண்டியது, பக்காவாக ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டியை கண்டுபிடிங்க. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி கண்டுபிடிச்சி அது கீழே ஒரு ஸ்டாப் லாஸ் வைங்க, மார்க்கெட்டு மேலே போகிறோம். இவ்வளோ விஷயம். இங்கே ஸ்டாப் லாஸ் தான் உங்களை மார்க்கெட்டில் ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின் பண்ண வைக்கும். நீங்கள் அதுக்கு த இது தெரியாமல் மார்க்கெட்டு கீழே இறங்கும்போது இங்கே மேலே ஏறிடுவான், இங்கே மேலே ஏறிடுவான், இங்கே மேலே ஏறிடுவான் அப்படின்னு நீங்கள் ஆவரேஜ் பண்ணீங்கன்னா கடைசியாக இந்த மந்த் எண்டு எக்ஸ்பைரி ஆகும்போது உங்களோட கேபிட்டல், அதை நீங்கள் எடுத்த அந்த ட்ரேடு ஜீரோவாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல லாஸ் ஆயிடுச்சு, பொசிஷன் கட் பண்ணால் கட் பண்ணிவிட்டு எஸ் இவன் கால் ஆப்ஷன் கீழே இறங்கினா புட் ஆப்ஷன் பை ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து போடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல ட்ரேடு எடுத்து உங்கள் ட்ரேடு ஆப்போசிட்டில் போய் உங்களோட ஸ்டாப் லாஸை எடுத்துகிட்டு தான் மார்க்கெட் உங்கள் டேரக்ஷனில் போகிறோன்னா நீங்கள் என்ட்ரி வைக்கிற இடம் தப்பான இடமா இருக்குது. ஸோ உங்கள் என்ட்ரியை ரீடிஃபைன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஸ்டாப் லாஸ் எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் உங்கள் டேரக்ஷன் பண்ணால் நீங்கள் தப்பான இடத்துல ஸ்டாப் லாஸ் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஸ்டாப் லாஸை சரியான இடத்துல வைங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற விஷயம் இதுதான். நீங்கள் ப்ராஃபிட் பார்க்குறதை விடவும் லாஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா லாஸை குறைச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ப்ராஃபிட் தானாக வரும். நாம் என்ன பண்ணுறோம்னா ஒரு பத்து பாயிண்ட் ப்ராஃபிட் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு அன்னைக்கு போய் மைனஸ் நூறு பாயிண்ட் விட்டு வரோம். நீங்களும் உங்கள் மனசாட்சி சொல்லிட்டுக்கலுங்க, மெஜாரிட்டி ஆஃப் டைம் இதான் நடக்குது. அதே நேரத்தில் மார்க்கெட்டு மேலே போய் பத்து பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளில வரோம். அன்னைக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா நூறு பாயிண்ட் அவன் ப்ளஸில் போய் நிற்பான்.
இது ஏன் நடக்குது? ரொம்ப சிம்பிள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது பத்தலை. மார்க்கெட் இங்கேருந்து போய் இந்த ரீசன் கை தான் உடப்பான்னு தெரிஞ்சால் நீங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி கண்டுபிடிச்சி ஒரு ட்ரேடுக்குள்ளே போகிறீங்க. போனதுக்கப்புறம் மார்க்கெட் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கேனில் பார்த்து ப்ராஃபிட் போக முடியும், இந்த கேனில் பார்த்து ப்ராஃபிட் போக முடியும், அவசியம் கிடையாது. இவன் இங்கேருந்து போய் இங்கே மேலே இருக்க அந்த டாப்பில் இருக்க லிக்விட்டாக ஸ்வீப் பண்ணுவான்னு தெரிஞ்சால் நீங்கள் தாரம் அந்த இடத்துல என்ட்ரி எடுத்துகிட்டு இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எப்போ உங்கள் ஸ்ட்ராட்டஜி மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது, எப்போ நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி மேலே நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் மார்க்கெட்டில் நிற்கலாம், இருக்கலாம். என்ன ஆகும், மிஞ்சி கீழே இறங்கி போனால் இது கீழே ஒரு எஸ்எல் வச்சுன்னா இந்த எஸ்எல் எடுப்பான். இந்த எஸ்எல் எப்படி ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆப்போசிட்டில் போச்சா கால் ஆப்ஷன் ஆப்ஷன் போனால் புட் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் ஆப்போசிட்டில் போச்சுன்னா கால் ஆப்ஷன். இது ஈக்விட்டிலையும் பொருந்தும். நீங்கள் சப்போஸ் இப்போ எனக்கு இந்த விப்ரோவில் கீழே போனான்னா நான் பை பார்க்க சொல்லியிருக்கேன். கீழே போனால் என்ன பண்ணுவோம், செல் பார்க்க போகிறோம். இந்த தெளிவான மைண்டை நீங்கள் உட்காந்தீங்கன்னா லாஸு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இதை தாண்டி வரத்துக்கு நாட்கள் ஆகும். இது உடனே நான் இப்போ சொல்கிறது என்னோடய ஏழு வருஷம் எட்டு வருஷம் அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு உடனே கிடைக்குமா? கிடைக்காது. சில பேர் ஆறு மாதத்தில் கற்றுப்பாங்க, சில பேர் ஒரு வருஷத்தில் கற்றுப்பாங்க, சில பேர் நாலஞ்சு வருஷமாக கூட மார்க்கெட்டில் போராடிட்டு இருப்பாங்க. ஆனால் விஷயம் இதுதான், லாஸு கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு ட்ரேடுக்குள்ளே போனீங்கன்னா ப்ராஃபிட் தானாக வரும். அதை விட்டுட்டு அரை உரையாக எனக்கு ஆர்டர் பிளாக்கு தெரியும், இம்பேலன்ஸு தெரியும், நான் அது அப்படி ப்ரிடிக்ட் பண்ணிடுவேன், நான் எதிர்பார்க்குற மாதிரி மார்க்கெட்டு நாற்பது சதவீதம் மேலே போகுது, நான் எதிர்பார்க்குற மாதிரி மார்க்கெட்டு அறுபது சதவீதம் போகுது, அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது. அது நீங்களே உங்கள் மனசுக்கு நீங்கள் உங்களை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் சொல்லிக்கிறீங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி தான் மார்க்கெட் மேலே போச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரி தான் மார்க்கெட் கீழே போச்சு. சரி ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் மார்க்கெட் போச்சு. எத்தனை தடவை நீங்கள் அந்த மாதிரி டீப் அடிச்சிருக்கீங்க? உங்கள் மனசாட்சி சொல்லுங்கள். நீங்கள் எடுத்த பத்து ட்ரேடில் ஏழு ட்ரேடு உங்கள் டைரக்ஷனில் போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எந்த மெண்டார் உங்களுக்கு தேவையில்லை, கரெக்டாக உங்களோட மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் எடுக்கிற ட்ரேடு எல்லாமே எஸ்எல் தட்டிட்டு தான் மார்க்கெட் உங்கள் டைரக்ஷனில் போனால் கண்டிப்பாக ஒரு நல்ல மெண்டாரை தேடுங்க. அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா எந்த யூடியூப் சேனலோ டெலிகிராம் சேனலோ பக்கமே போகாதீங்க. உங்களோட மெத்தடு கரெக்டாக போயிட்டுருக்கு, ட்ரேட் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி ஒரே நாளில் உங்களோட கேபிட்டலை டபுள் மடங்கு ஆக்கிடணும்னு நினச்சி ஆசைப்படாதீங்க. அப்படி ஒரு விஷயம் ஷேர் மார்க்கெட்டில் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஹீரோ டு ஜீரோ அதெல்லாம் வேணா பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பேர் ஹீரோ ஆயிருக்கீங்க நீங்கள் போய் மனசில் கேட்டு பாருங்க. அதே மாதிரி எத்தனை பேர் ஜீரோ ஆயிருக்கீங்க நீங்களே கேட்டுக்கிறேன். அது உங்கள் மனசுக்கு நீங்களும் நோட் போட்டு எஸ் ஹீரோ தான் இல்லை ஜீரோ தான் அப்படின்னு நீங்களே செல்ஃப் வேல்யூவேஷன் போட்டு பார்த்துக்கிறீங்க. அப்போ விஷயம் என்னென்னா உங்கள் லாஸ் தான் உங்கள் லாஸ் தான் உங்களை மார்க்கெட் என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். அந்த லாஸ் தான் உங்கள் கேபிட்டலை பாதுகாக்கும். கம்மியான லாஸு, அதிகமான ப்ராஃபிட். அந்த அதிகமான ப்ராஃபிட்டுங்கிறது கரெக்டான செட்டப்பில் கரெக்டாக போட்டால் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். காலையில் பை, மதியானம் புட்டு. இல்லை ஒரே நாளுக்கு பத்து ட்ரேலாம் அவசியம் கிடையாது. ஒரு ட்ரேட் எடுத்தீங்களா ப்ராஃபிட்டாக மார்க்கெட்டை மூடி வச்சுட்டு போகணும். நான் ஸ்டூடெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறது தான். ஒரு ட்ரேடு ப்ராஃபிட்டாக மூடி வச்சுட்டு அடுத்த வேலைக்கே போயிருங்கன்னு நான் சொல்லிடுவேன். ரெண்டாவது ட்ரேட் போய் எடுத்துகிட்டு வந்த ப்ராஃபிட்டை லாஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்காதிங்க. ஸோ இப்போ இதெல்லாம் எப்போ தெரியும்? நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எஸ் இதுதான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடுக்குள்ளே இறங்குனீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். இன்னும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயத்தை செய்யும்போது பயம் இருக்காது, அதை பற்றின தெளிவான ஐடியா கிடைக்கும், நீங்கள் நல்லா பண்ணலாம். தெரியாத விஷயத்தை செய்யும்போது தான் நம்ம பயப்படுறோம், அங்கே தான் போய் நம்ம லாஸும் பண்ணிடுறோம். அதே மாதிரி அரைகுறை நாலேஜோட ஷேர் மார்க்கெட்டில் லைவ் ட்ரேடுக்கு வராதிங்க. நம்மகிட்ட கேட்குற விஷயம் வந்து, சார் எனக்கு ஆர்டர் பிளாக் தெரியும், எனக்கு இம்பேலன்ஸ் தெரியும், ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் தெரியும், எல்லாமே தெரியும், ட்ரேடு தெரியுமா? இல்லை நீங்கள் எடுத்த ட்ரேடில் கான்ஃபிடென்ட் உட்காந்துருந்தீங்களா? இல்லை. அப்போ நீங்கள் ஒரு ட்ரேடு அட்டன் பண்ண கூட உங்கள்கிட்ட கான்ஃபிடென்ட் இல்லைன்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜி மேலே நீங்கள் நம்பிக்கையோடு இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜி க்ரியேட் பண்ணுங்கள், ஒரு மெண்டாரை பிடிங்க, அவர்கிட்ட நல்லா கற்றுக்குறங்க, கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பத்தில் ஏழு செட்டப் டிபி அடித்ததுக்கப்புறம் லைவ் ட்ரேடுக்குள்ளே வாங்க. இது ரொம்ப ரொம்ப விஷயம், நிறைய பேர் நீங்கள் கேட்டது. ஸோ இதில் டெக்னிக்கலாக எதுவும் பேசலை. ஸோ காமன் மிஸ்டேக் தான், நீங்கள் பண்ண மிஸ்டேக்கை உங்களுக்கு ரிப்பீட் பண்ணி திருப்ப நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் விஷயம். ஸோ நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியில் வரணும், எனக்கு லாஸ் வர வேணாம், ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேடு வேணும், உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக் கொடுத்த விஷயம்லாம் ஒரு கோர்ஸாக வேணும் அப்படின்னு நினச்சேன்னா கீழே கொடுக்க இந்த WhatsApp நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்க. Thank you. உங்களை இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Take care.